வழக்காடு மன்றத்திற்கு சென்று வழக்காடி வள்ளலார் தந்த அருட்பா அருட்பாதா என்று வள்ளலாருக்கு ஆதரவு கொடுத்த பெருந்தகை வாழுகிற ஊர். எனவே இந்த இடலாக்குடி பழைய காலத்திலே ஆட்சி அதிகாரத்தினுடைய காவல் ஸ்தலம் கோட்டாறு, இடலாக்குடி, அதற்கு பிறகுதான் நாகர்கோவில். எனவே இந்த கிராமத்திலே இப்பொழுது இருக்கிற அத்தனை இஸ்லாமியர்களும் ஐயாவை நேசிக்கிறார்கள், அன்பு பாராட்டுகிறார்கள். ஐயா வழி அன்பு வழி இந்த உலகிற்கு தேவையான வழி. எல்லாரும் ஒரு மதத்துக்குள்ளே இருக்க முடியாது, எல்லாரும் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் ஒரே வீட்டுக்குள்ளே குடியிருக்க முடியாது. அவரவர்களுக்கு மனைவி மக்கள் வருகிற பொழுது நாலு வீடு நாலு தெரு என்று வாழலாம். எப்ப என்ன வேணும் ஏ கண்ணா, சிரமம் இருக்கா சொல்லிருக்கோம். அப்ப என்னன்னா அப்படி இருக்க முடியாது. அதுபோல மதங்களும் ஒவ்வொரு காலம் ஒரு தேசம் ஒரு தேவை, அந்தந்த மதம் அவரவர்களுக்கு. அதனால் இந்த மதத்தை தான் வைக்க வேண்டும் என்று சொல்லுகிற உரிமை யாருக்கும் இல்லை. மண் சார்ந்து மதம் அல்ல, மனித மனம் சார்ந்துதான் மதம். மதம் இல்லாமல் மனிதன் வாழ முடியும். ஆனால் எங்காவது மனிதன் இல்லாமல் மதம் இருக்க முடியுமா? நாய் நரிக்கா மதம் கொடுக்க போகிறார்கள்? இல்லை. எனவே அதை சிந்திக்கணும். ஒரு மதம் ஒரே மதம் என்பதெல்லாம் மதத்திற்கு அழகல்ல. தெய்வம் ஒன்று, ஆனால் அவதாரங்கள், தெய்வ புருடர்கள், அதுபோல தீர்க்கதரிசிகள், அதுபோல இறைமக்கள், அதுபோல தூதர்கள் பல இருக்கலாம். எனவே ஒவ்வொருவருடைய வழி ஒவ்வொன்றாக இருந்தாலும் ஒரே மாதிரி சண்டை போடணும். ஒரே மாதிரி சண்டை போடணும்னா நடக்காது, அது கூடாது. அந்த வேற்றுமையில் ஒற்றுமைதான் ஐயா காட்டி தந்தாரு. நாடுதோறும் பாசை வேறு என்று சொன்னவர் ஐயா. ஐயாவுடைய பாட்டு நீங்க கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு பாசை, பதினாலு பாசை அறிய ஐயாவுடைய அன்பை சொன்னால் இந்தியா அமைதியாக இருக்கும். ஆனா ஒரு நல்ல ஒரு மாற்றம் தெரிகிறது. இப்ப கவர்னர் சொன்னார், ஐயாதான் கலியுகத்து அவதாரம் இல்லையா, பனையேறி சாணா தெருவுக்கு வராது என்று சொன்னவர்கள் நாராயணனுடைய அவதாரம் வைகுண்டசாமி என்று சொல்லுகிறார்கள். கலியுக அவதாரம் வைகுண்டசாமி என்று நம்முடைய கவர்னர் பிரகடனப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லுங்க. எல்லாரும் வைகுண்டர் வழி நின்று அதானே கலி அடிக்கிற வழி, அதுதானே கலியுகத்தினுடைய அவதாரம் வைகுண்டர் தானே. இதை கேட்கிற காலம் வந்திருக்கிறது. எனவே இந்த கனிவோடு நமக்கெல்லாம் வரவேற்பு தருகிற இஸ்லாமிய சமூக நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் நம்முடைய அன்பை சொல்லி, நம்முடைய வாழ்த்தை சொல்லி, பாராட்டை சொல்லி, என்றும் இன்று போல் அன்போடு இருப்போம், உலகை அன்புமயமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி அதற்கு உழைப்போம் என்பதை சொல்லி உங்களுடைய வரவேற்புக்கு ஆயிரம் கோடி நன்றி அனைத்து ஐயாவழி மக்கள் சார்பில் நன்றி சொல்லி அழைத்து தொடர்கிற அன்போடு.